வணக்கம் அண்ட் welcome to Meenu சமையல். நம்ம இன்றைக்கி தட்டை ரெசிபி பார்க்கலாம். என்னோடய ஃப்ரெண்டு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா. இப்போ அதுக்கு வந்து பூண்டு, மிளகு, ஓமம் இந்த மூணையும் வந்து மிக்சர் ஜாரில் ஒரு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் மை போல் அரைச்சிக்கலாம். அரைச்சி ரெடியாக வச்சுருக்குறோம். இப்போது ஒரு கடாயில் 1/4 கிலோ அளவு அரிசி மாவு எடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து 100 கிராம் அளவு பொட்டுக்கடலை மாவு எடுத்துருக்குறோம். அந்த பொட்டுக்கடலை மாவை இதோடு ஆட் பண்ணிக்கிட்டு இதில் ஒரு 2 மணி நேரத்துக்கு முந்தையே கடலைப்பருப்பு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தோம். அதை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம மிளகு, பூண்டு, ஓமம் வச்சுருந்ததை அரைச்சி வச்சுருந்ததை போட்டுக்கிட்டோம் அந்த விழுதை. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை வந்து நல்ல ஒரு வெட்டி போடுங்க. நான் தெரியாமல் அப்படி போட்டுட்டேன், பட் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. கொஞ்சோண்டு வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை உப்பு போட்டுட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தட்டை ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். ஆனால் வந்து நம்ம செய்கிற விதம் மட்டும் கரெக்டாக இருந்ததுன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். நான் நெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பட்டர் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும் பிசைகிறதுக்கு. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா கையில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளித்து தெளித்து தான் பிணையணும். ஃபுல்லாக வந்து ஊற்ற முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியை லைட்டாக தெளிச்சுட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ தண்ணியை தெளிச்சிட்டோம். தெளிச்சுட்டு இப்போ பாருங்கள், லைட்டாக அப்படி பிடிச்சி பார்க்கும்போது கொலக்கட்டைக்கு பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்தது அப்படின்னா நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிட்டா கரெக்டாக இருக்கும் தட்டை செய்கிறதுக்கு. இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சோண்டு எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு. இப்போ கையில் தட்டி பார்த்தேன், தட்டை நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ செஞ்சிடலாம். வாழை இலையில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நெல்லிக்காய் சைஸில் உருட்டிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் ரவுண்டாக எடுத்துகிட்டு அதை வச்சு இந்த தட்டை மேலே வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா நல்லா ஈஸியாக ரவுண்டாகவே கிடைக்கிது. நம்ம இதை வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துட்டால் ருசியான தட்டை வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ரெடி ஆயிரும். ஆனால் எனக்கு என்ன சொன்னால் வந்து ஈஸியாக கையில் தட்டுறதுக்கே ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம வாழைல வச்சு எல்லாம் பண்ணுறதை விட கையில் விறுவிறுன்னு தட்டி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. உங்களுக்கு எதில் ஈஸியாக வருதோ அதில் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு 1 லிட்டர் எண்ணெயை வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் சூடானோடனே இந்த நம்ம தேய்ச்சி வச்சுருக்க தட்டையை வந்து எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிடலாம்.
போட்டு நல்லா பொரிய விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா தட்டை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ தட்டை ரெடி ஆகிடுச்சு. நல்லா மொறு மொறுனே வந்திருக்கு. இது வந்து ஆற ஆற தான் தட்டையோட வந்து அந்த கிறிஸ்பினஸ் வந்து நல்லா தெரியுது. அதனால் இந்த எண்ணெயிலேருந்து எடுத்த உடனே ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற விட்டுருங்க. அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ஆனால் நம்ம சேர்த்துருக்க பொருளெல்லாம் இதே அளவு நீங்கள் சேர்த்து செய்யும்போது நல்ல மொறு மொறுனும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. தட்டை அந்த எண்ணெயில் போட்டு செய்யும்போதே நல்ல வாசமாகவும் இருக்குது. அதை பாருங்கள், நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். தட்டை நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
நீ அப்படி சொல்றது கூட நான் கேக்குதா? சொன்ன மாதிரி நடந்துருச்சு.